டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி ஐம்பதாவது வீடியோ. இதில் சற்று பெரிய வார்த்தைகள், நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான், ஆனால் சற்று பெரிய வார்த்தைகள், அவற்றுடைய உச்சரிப்புகளை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதனுடைய தமிழ் அர்த்தத்தையும் நான் சொல்லிட்டு வரேன். இதில் உங்களுக்கு பேப்பரில் கொடுக்கல, இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். முதலாவது வார்த்தை பனானா. சரியா? பனானா, அதாவது இது வாழைப்பழம், பனானா. அடுத்தது இது என்னென்னா பேஸ்பால். பேஸ்பால் அப்படின்னா ஒரு விளையாட்டு, கிரிக்கெட் மாதிரி ஒரு மட்டைப்பந்து அமெரிக்காவில் விளையாடப்படுகிறது. அடுத்தது பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளை அப்படின்னா வண்ணத்து பூச்சி அப்படிங்கிறோம். அடுத்தது கால்குலேட்டர். கால்குலேட்டர் அப்படின்னா நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா கால்குலேட்டர், கணக்கு போடுறதுக்காக சின்ன கருவி, அதுதான். அடுத்தது கேரட். கேரட் கேரட்னா நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா கேரட், காய்கறிகளில் ஒன்று. நெக்ஸ்ட்டு கம்ப்யூட்டர். சரியா? கம்ப்யூட்டர், அந்த கம்ப்யூட்டர் அப்படின்னு இந்த இடத்த கொஞ்சம் அழுத்தி உச்சரிக்கிறோம், இந்த கம்ப்யூட்டர் அப்படின்ட்டு. அதுக்கு தான் இங்கே ஒரு மார்க் கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரெஸ் மார்க் அப்படின்னு பேர், ஒரு கொட்டேஷன் மார்க் மாதிரி மேலே ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை அடுத்து வருகிற அந்த அட்சரத்தை, அந்த சிலபலை கொஞ்சம் அழுத்தமாக உச்சரிக்கணும். எல்லாத்துலேயுமே அது மாதிரி மார்க் இருக்கும் பாருங்கள். இதில் வந்து பனானா, அதில் வந்து அந்த ரெண்டாவது சிலபல். இந்த பேஸ்பால், பட்டர்ஃப்ளை, அதிலெல்லாம் முதல் சிலபல் நம்ம அழுத்தி உச்சரிக்கிறோம். கால்குலேட்டர், கேரட் எல்லாத்துலேயும் முதல் சிலபல், இதில் வந்து ரெண்டாவது சிலபலை அழுத்தி உச்சரிக்கிறோம். அடுத்தது பாருங்கள், இது டொனேட். சரியா? நம்ம டொனேட் அப்படிங்கிறோம். டொனேட் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒன்றை நன்கொடையாக அளித்தல், அதுதான் இந்த வார்த்தை. அடுத்தது எஜுகேஷன். சரியா? எஜுகேஷன், எஜுகேஷன் அப்படின்னா கல்வின்னு அர்த்தம். இங்கே அந்த ஸ்ட்ரெஸ் இருக்குது, அதனால் அந்த கே அப்படிங்கிறத அழுத்தி சொல்கிறோம், எஜுகேஷன். சரியா? இதை வந்து முதன்மையான ஸ்ட்ரெஸ், ப்ரைமரி ஸ்ட்ரெஸ். இது ரெண்டாவது ஸ்ட்ரெஸ், ரெண்டாம் நிலை ஸ்ட்ரெஸ், அதாவது செகண்டரி ஸ்ட்ரெஸ் கீழே போட்டாங்கன்னா. அப்போ இதுதான் ரொம்ப அழுத்தி உச்சரிக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த சிலபலை நம்ம உச்சரிக்க கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து உச்சரிக்கிறோம். சரியா? சிலபல்னா என்ன? தமிழில் நம்ம அட்சரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரெண்டு மூணு எழுத்து சேர்ந்து ஒரு ஓசையை உருவாக்குது இல்லையா, அதுதான். அடுத்தது எலஃபண்ட். சரியா? எலஃபண்ட், இந்த ஏ அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா உச்சரிக்கிறோம் அழுத்தி.
என்வலப். சரியா? என்வலப். இப்போ உங்களுக்கு எலிஃபண்ட்னா தெரியும், யானை. சரியா? அதை தான் எலிஃபண்ட் அப்படின்னு சொல்கிறோம். என்வலப். சரியா? அதுவும் எப்படி சொல்கிறாங்க? என்வலப் அப்படிங்கிறாங்க, அதாவது ஆங்கிலேயர்கள். அப்படின்னா கவர், நம்ம வந்து போஸ்டல் கவர்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுதான். அடுத்தது ஃபென்டாஸ்டிக். ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொம்ப அதிக அற்புதமான, ரொம்ப சூப்பர்ன்றோம், நம்ப முடியாத அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது, அதுதான் ஃபென்டாஸ்டிக். அடுத்தது கார்பேஜ். கார்பேஜ்னா குப்பை, குப்பை கூளங்கள் அது. அடுத்தது ஐடியா. ஐடியா. சரியா? ரெண்டாவது syllable stress, idea. Next imagination. சரியா? இமேஜினேஷன். இந்த மாதிரி ஷன்னுன்னு முடியுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி உள்ள சிலபிளில் கொஞ்சம் அழுத்தமாக உச்சரிப்பாங்க, இமேஜினேஷன். ஓகேவா? அதே மாதிரி தான் அடுத்தது இன்ஃபர்மேஷன். ஓகேவா? இது பிரைமரி ஸ்ட்ரெஸ், இது செகண்டரி ஸ்ட்ரெஸ். அடுத்தது லைப்ரரி. லைப்ரரி இதனுடைய அர்த்தத்தை சொல்லிடுறேன். ஐடியானா நமக்கு தெரியும், ஒரு புது யோசனை. இமேஜினேஷன், இமேஜினேஷன் அப்படின்னா ஒரு கற்பனை. இன்ஃபர்மேஷன் அப்படின்னா தகவல் அப்படின்னு அர்த்தம். லைப்ரரி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நூல் நிலையம் அல்லது நூலகம். அடுத்தது மேகசின். மேகசின் அப்படின்னா பத்திரிகை. அடுத்தது மேத்தமேட்டிக்ஸ், கணக்குன்றது நம்ம ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறோம்? மேத்தமேட்டிக்ஸ். அடுத்தது மோட்டார் சைக்கிள். மோட்டார் சைக்கிள் அது உங்களுக்கு தெரியும், சரியா? அந்த ரெண்டு சக்கரம் உள்ள மோட்டார் சைக்கிளை நம்ம எப்படி சொல்கிறோம். அடுத்தது பென்சில். பென்சில் நம்ம பயன்படுத்தக்கூடியது. பாப்கார்ன். பாப்கார்ன் சாப்பிட்ருக்கோம் இல்லையா, சோளப்பொரி. பாப்புலேஷன். பாப்புலேஷன் அப்படின்னு என்ன அர்த்தம்? மக்கள் தொகை அப்படின்னு அர்த்தம். நிறைய மக்கள் கூட்டமாக ஒரே இடத்துல தங்கியிருந்தாங்கன்னா அது பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அடுத்தது ரெஃப்ரிஜிரேட்டர். ரெஃப்ரிஜிரேட்டர் நம்ம பயன்படுத்துகிற ஃப்ரிட்ஜு, சரியா? காய்கறி பழம்லாம் வைக்கிறோம் இல்லையா, கூலிங்காக இருக்கிறதுக்கு, அதுதான். அடுத்தது ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி அப்படிங்கிறது அந்த பழம், அந்த நமக்கு சிவப்பாக இருக்கும் இல்லையா, அந்த பழம். டெலிவிஷன். டெலிவிஷன், சரியா? அல்லது டெலிவிஷன், அந்த முதல் சிலபலையும் ஸ்ட்ரெஸ் பண்ணலாம். அந்த வி அப்படிங்கிறதும் சில பேர் ஸ்ட்ரெஸ் பண்ணி உச்சரிக்கிறாங்க. அடுத்தது டிரான்ஸ்போர்ட்டேஷன். டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படின்னா போக்குவரத்து அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வெக்கேஷன். வெக்கேஷன் அப்படின்னா நமக்கு தொடர்ச்சியாக ஒரு அஞ்சாறு நாள் லீவ் விட்றாங்க, அல்லது மொத்தமாக ஒரு மாதம் லீவ் விட்றாங்க இல்லையா, அதெல்லாம் என்ன சொல்கிறோம்? வெக்கேஷன். அடுத்தது வெஜிடபிள். வெஜிடபிள் அப்படின்னா காய்கறியை குறிக்கிறது. அடுத்து வின்டர். வின்டர் என்றால் குளிர்காலம் என்று பொருள். அடுத்தது ஆஸ்ட்ரோநாட். ஆஸ்ட்ரோநாட் அப்படின்னா என்ன அர்த்தம்? விண்வெளியில் பயணம் செய்யக்கூடியவர் ஒரு ஆஸ்ட்ரோநாட். சரியா? ராக்கெட்லலாம் பயணம் செய்கிற விண்வெளி வீரர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பியூட்டிஃபுல். பியூட்டிஃபுல் ரொம்ப அழகான. நெக்ஸ்ட்டு பேஸ்கெட் பால் அல்லது பாஸ்கெட் பால். இதை வந்து பெரும்பாலும் நம்ம பேஸ்கெட் பால் அப்படின்னு தான் சொல்கிறோம், அதுவும் சரிதான். ஆனால் ஆங்கிலேயர்கள் அதை பாஸ்கெட் பால் அப்படிங்கிறாங்க. ஓகே, அடுத்தது டிலிஷியஸ். டிலிஷியஸ் என்றால் மிகவும் சுவையான அப்படின்னு அர்த்தம். அடுத்து எம்ப்ளாய்மெண்ட். எம்ப்ளாய்மெண்ட் நம்ம இதை எம்ப்ளாய்மெண்ட்டுன்றோம். சரியா? சரியான உச்சரிப்பு எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னா வேலை வாய்ப்பு. சரியா? அடுத்தது என்கரேஜ். என்கரேஜ் அப்படின்னா ஒருவரை உற்சாகப்படுத்துதல். அடுத்தது என்வாயரன்மெண்ட். என்வாயரன்மெண்ட் அப்படின்னா சுற்றுச்சூழல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது எக்ஸ்பெரிமெண்ட். எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா சோதனை செய்கிறது, பரிசோதனை அப்படின்னு அர்த்தம். Next investigate. Investigate. சரியா? ஒரு குற்றம் நடந்ததுன்னா துப்பு துலக்கிறாங்க இல்லையா, அதுதான் இது. ஒரு காரியத்தை ஆராய்ச்சி ஆராய்ந்து பார்த்தல், ஆய்ந்து பார்த்தல், எப்படி எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது. அடுத்தது மேக்னிஃபிஷன்ட். சரியா? மேக்னிஃபிசன்ட் அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மிகவும் பெரிய அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ரொம்ப பெரிய, பிரம்மாண்டமான அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இந்த பாடத்தில் இவ்வளவு வார்த்தைகள் தான். இது உங்களுக்கு ஓரளவு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது வரைக்கும் நாங்கள் நாற்பத்தொன்பது வீடியோ, இது ஒரு ஐம்பதாவது வீடியோ. இந்த எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆங்கிலம் நன்றாக வாசிக்கிற ஒரு திறமை வந்திருக்கும். இது வந்து அடிப்படை நிலை. அதை அடுத்து நம்ம இன்டர்மீடியட் லெவலில் நம்ம ரீடிங் சொல்லிட்டு வாக்கியங்கள், சிறு பத்திகள் அதெல்லாம் வாசிக்கிற பயிற்சி அது நான் அடுத்து தொடங்க இருக்கிறேன். ஆக இந்த அடிப்படை வாசித்தல் பயிற்சி இந்த வீடியோவோட நிறைவு பெறுகிறது.
இந்த வீடியோவை இந்த அல்லது வீடியோக்களை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதை ஷேர் செய்தவர்களுக்கு நன்றி. எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி. ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைபும் கூட ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணாலே அது எங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை அளிக்கிறது. எங்களுடைய ரொம்ப கஷ்டமான உழைப்பு இது. அதற்கு ஒரு பலனாக நாங்கள் அதை சந்தோஷமாக ஏற்கிறோம். உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.